சிவராத்திரியை முன்னிட்டு தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள அம்பாசமுத்திரம் மரகதாம்பிகை உடனுறை காசிபநாதர் திருக்கோவிலுக்கு வாங்க பயணிக்கலாம். திரியோதசி, சதுர்த்தசி ஆகிய இரண்டு திதிகளுமே மிகவும் விசேஷமானவை. திரியோதசி அன்னை பார்வதியின் வடிவம், சதுர்த்தசியோ சிவபெருமானின் வடிவம். அம்பிகைதான் பிரபஞ்சத்தின் சக்தி, அப்பனோ பிரபஞ்ச பெருவெளி. அந்த பெருவெளிக்குள் நாமும் இருக்கிறோம் என்கின்ற நினைப்பை தரக்கூடியதுதான் இந்த சிவராத்திரி. இந்த நன்னாளில் காசிப முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட காசிபநாதர் திருக்கோவிலை தரிசனம் செய்யலாம். வடக்கே கங்கை ஆற்றின் கரையில் காசி விஸ்வநாதர் திருக்கோவில் இருப்பதைப் போல இங்கு தெற்கே தாமிரபரணி ஆற்றின் கரையில் காசிபநாதர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. வயல்களுக்கு நடுவே அமைதியான பசுமையான சூழலில் இருக்கும் இந்த ஆலயம் ஆயிரம் வருடங்கள் பழமையானது. காசிபநாதரை தவிர இங்கு எரித்தாட்கொண்டார் என்ற மற்றொரு மூலவரும் உண்டு. இத்தல இறைவனை திருப்போத்துடைய ஆழ்வார், திருப்போத்துடைய நாயனார், திருப்போத்துடைய தேவர், திருப்போத்துடைய பட்டாரகர் என்று பல பெயர்களில் குறிப்பிடுகிறார்கள். போத்து என்றால் காளையை குறிக்கும். காளை அதாவது எருது. எருதை வாகனமாக கொண்டவர் என்பதால் எருத்தாளுடையார் என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. அதுவே நாளடைவில் மருவி எரித்தாளுடையார் என்று மாறியிருக்கிறது. எரித்தாட்கொண்டாருக்கு மற்றொரு வரலாறும் கூறப்படுகிறது. கேரள மன்னர் ஒருவரின் தீராத நோயை தீர்த்தமைக்காக கன்னடியன் என்ற இளைஞருக்கு பொன்னும் பொருளும் அள்ளித்தரப்பட்டது. கன்னடியன் அந்த பொருளை பொதுப்பணிக்காக செலவிட முடிவு செய்து இத்தல அர்ச்சகரிடம் தந்திருக்கிறார். ஆனால் அந்த அர்ச்சகரோ அதை அபகரிக்க எண்ணி பொய் கூறியதால் அவரை எரித்து சாம்பலாக்கினார் இறைவன். எனவே அவரை எரித்தாட்கொண்டார் என்றும் எரிச்சுடையார் என்றும் அழைப்பதாகவும் கூறுகிறார்கள். அவர் உக்கிரமூர்த்தியாக இருப்பதை பார்த்த உமாதேவி மனம் கலங்கி தன் அண்ணனை வேண்ட பெருமாள் வந்து எரித்தாட்கொண்டாரின் சினத்தை தணித்தாராம். அந்த பெருமாள் அவரின் சன்னதிக்கு எதிரே அருள் புரிகிறார். இவர்களை வணங்கினால் பொன்னாசை பொருளாசை எல்லாம் குறையும் என்பது ஐதீகம். அர்ச்சகரை எரித்து அவரிடம் இருந்த பொருட்களை மீட்டு கன்னடியனிடம் தந்தார் ஈசன். அந்த பொருளை வைத்து கட்டப்பட்ட கால்வாய்தான் கன்னடியன் கால்வாய் என்று பெயர் பெற்றது. அம்பாள் மரகதாம்பிகை கருணையே உருவாக வேண்டும் வரங்களை அள்ளித் தருபவளாக அருள் புரிகிறாள். ஒரு கரத்தில் மலர் ஏந்தியும் மறுகரத்தை கீழே தொங்கவிட்டபடியும் நெற்றியில் ஒளி வீசக்கூடிய மாணிக்க பட்டையும் மூக்கில் மூக்குத்தி மற்றும் புல்லாக்கு மின்னவும் புன்முறுவல் பூத்தபடி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள் அம்மை மரகதாம்பிகை. அம்பாளுடைய கருணை சமுத்திரம் போன்றது. ஆதலால்தான் அம்பாள் சமுத்திரம் என்று அந்த ஊருக்கே பெயர். அதுவே மருவி அம்பா சமுத்திரம் என்று அழைக்கப்படுகிறது.
நாராயணமூர்த்தியினுடைய சக்தியும் பரமேஸ்வரனுடைய சக்தியும் இணைந்து அவதரித்த ஹரிஹரபுத்திரன் சாஸ்தா இங்கு பூர்ணகலா மற்றும் புஷ்கலாவுடன் காட்சி தருகிறார். இங்கு ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட திருவாட்சியுடன் கூடிய புனுகு சபாபதி இருப்பது கூடுதல் சிறப்பு. நடன கோலத்தில் காட்சி தரக்கூடிய இவர் சகலவித நன்மைகளையும் தருகிறார் என்கிறார்கள். இவரின் சன்னதிக்கு அடுத்து இடப்புறம் சற்று உள் அடங்கியவாறு பைரவர் இருக்கிறார். சிவாலய முனிவர் என்பவர் தினமும் தேவார பாடல்களை பாராயணம் செய்யும் பயிற்சியை மேற்கொண்டார். பலகாலம் கடுமையான பயிற்சி செய்தும் கூட ஒரே நாளில் அனைத்து பாடல்களையும் பாராயணம் செய்ய முடியவே இல்லை. இதனால் மனம் நொந்து சிவனை நினைத்து தவம் இருந்தவர் பின்பு சிவனின் பரிந்துரைப்படி பொதிகை மலை வந்து அகத்தியரை நினைத்து தவம் இருந்தார். சிவாலய முனிவரின் தவத்தால் மகிழ்ந்த அகத்தியர் அவருக்கு காட்சி தந்து மூவர் அருளிய அடங்கன் முறை தேவார பாடல்கள் அனைத்தையும் போதித்தார். தினமும் பாராயணம் செய்வதற்கு ஏதுவாக அடங்கன் முறை தேவார பதிகங்களில் இருந்து இருநூற்றி அறுபத்தி மூன்று பாடல்களை தேர்வு செய்து ஒரு நூலாக தொகுத்தருளினார். அகத்திய முனிவர் தேவாரத்திலிருந்து திரட்டி எடுத்து வழங்கியதால் அதற்கு அகத்தியர் தேவார திரட்டு என்று பெயர் வந்தது. இது நமக்கு கிடைக்க காரணமாக இருந்த சிவாலய முனிவரின் உருவம் ஒரு தூணில் இந்த ஆலயத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆலயத்தின் சுற்றுப்புற பிரகாரம் நந்தவனம் நிறைந்ததாக, மிகவும் குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் மனதிற்கு அமைதி தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான், நாகர் என்று தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன இந்த சுற்றுப்பிரகாரத்தில். திருநெல்வேலி பாபநாசம் சாலையில் அம்பாசமுத்திரம் என்ற ஊரில் அமைந்திருக்கிறது காசிபநாத சுவாமி திருக்கோவில். வாய்ப்பு வரும்போது நேரில் சென்று தரிசித்து வாருங்கள். சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு சிவனையே மனதார பிரார்த்தனை செய்வோருக்கு அவன் அருள் கிடைக்கட்டும். சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. திருச்சிற்றம்பலம்.